வணக்கம் Kaverians, welcome back to Cauvery Business. America போட்ட 50% டேரிஃப் வந்து நம்மளுடைய எக்ஸ்போர்ட்டர்ஸை வெகுவாக பாதிக்கும்ன்ட்டு நிறைய வீடியோவில் நம்ம பேசியிருக்கோம். இதுலேருந்து இவங்க மீண்டு வருவாங்களா அப்படின்னு பார்த்தா, ஆனால் இப்போ வர ரிப்போர்ட்ஸ்லாம் வச்சு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக தெரியுது. அண்ட் அவ்வளோ ஈஸி கிடையாதுன்னு வர தோணுது. வர கவர்மெண்ட் வந்து ரியலாகவே ஸ்டெப்பின் பண்ணி அவங்களுக்கு வந்து சப்சிடி இல்லாட்டா ஒரு பிஎல்ஐ மாதிரி வர ஒரு ஸ்கீமு அது மாதிரி கொடுத்தா தான் இந்த எக்ஸ்போர்ட்டர்ஸ்லாம் இந்த ப்ராப்ளத்துலேருந்து மீண்டு வர முடியும் அப்படின்ட்டு நிறைய ரிப்போர்ட்ஸு இப்போ வந்துட்டுருக்கு. அதை நான் படித்தப்ப எனக்கு கூட ஒரு ஷாக்காக தான் இருந்தது ஆக்சுவலாக. அண்ட் மொரோவர் it's true, அதை வந்து டினை பண்ணவே முடியாது நம்மளால். பாருங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் 2016 வந்து சைனா மேலே நிறைய டேக்ஸ் போட்டார் ட்ரம்ப் 1 பீரியடில். அதனால் சைனா என்ன பண்ணாங்க, அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறத டைரெக்டாக பண்ணுறத குறைச்சிட்டு Vietnam, Mexico, even some extent இந்தியாவை கூட யூஸ் பண்ணி அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணாங்க. ஆனால் அதனால் வந்து என்ன சொன்னாங்க, சைனா +1 ஸ்ட்ராட்டஜி அப்படின்ட்டு பரவலாக பேசப்பட்டுச்சு. இப்போ என்னாச்சு அப்படின்னா, சைனா +1 அண்ட் இந்தியா +1 ஆகிடும் போல இருக்கு. இப்போ இந்தியாவுக்கு தான் அது ஹையஸ்ட்டு. இப்போ வியட்நாமையும் பங்களாதேஷோ இல்லாட்ட இந்தோனேஷியா கம்பேர் பண்ணோம்னா இந்தியாவுக்கு தான் ஹையஸ்ட்டாக இருக்குது. அஃப்கோர்ஸ் நெக்ஸ்ட் ஹையஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 51% சைனாக்கு இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் வந்து இந்தியா +1க்கு ஒர்க் அவுட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம எக்ஸ்போர்ட் பண்ண வேண்டிய இடத்துக்கு இவங்க எக்ஸ்போர்ட் பண்ணி நம்மளுடைய மார்க்கெட்டு, நம்மளுடைய ஷேர் எல்லாத்தையும் இவங்க கேப்சர் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து ஓவர் கம் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அன்லெஸ் வந்து financial support from Indian government வந்தால் தான் இந்த எக்ஸ்போர்ட்டர்ஸில் தப்பிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். எஸ்பெஷலி அந்த லேபர் இன்டென்சிவ் இண்டஸ்ட்ரீஸ், எதுனா அந்த textiles, the gems and jewellery, then the spare parts, auto spare parts, aquaculture, எல்லா ஏரியாலையும் பெரிய த்ரெட் வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும் நம்ம. இது மட்டும் இல்லைங்க, இப்போ வந்து இந்த கம்பீட்டிங் கண்ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த Vietnam, Indonesia, Bangladesh and other கண்ட்ரீஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா லோவர் டேரிஃப் இருக்குது நம்மளோட. ஸோ அவங்க வந்து நம்ம மார்க்கெட்டை பிடிக்க போகிறாங்க டெஃபினட்டாக.
ஸோ நம்ம வந்து ரீரூட் பண்ணி அவ்வளோ ஈஸியாக வந்து அமெரிக்காவுக்கு ரீச் பண்ணிடவும் முடியாது. ஸோ அதுதான் இப்போ இக்கட்டான நிலைமை அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம இந்த கண்ட்ரீஸ்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அமெரிக்காவுக்கு ஜீரோ டியூட்டியில் இம்போர்ட் பர்மிட் பண்ணுறாங்க. That is, America வந்து ப்ரொடியூஸ் பண்ணி இவங்க இங்கே கண்ட்ரீஸ்க்கெலாம் எக்ஸ்போர்ட் பண்ணலாம் அட் அ ஜீரோ டியூட்டியில். நம்ம வந்து சரி இந்த கண்ட்ரியெல்லாம் நம்ம பிடிச்சி பண்ணலாம் அப்படின்னு நினச்சா கூட அங்கே வந்து அமெரிக்காவும் ஒரு காம்படிட்டராக இருக்க போகிறாங்க. அதே சமயத்தில் சைனாவோட இது பார்த்தீங்கன்னா, எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா, ஈவன் லாஸ்ட் மந்த் டேட்டா கூட பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அவங்களோட டோட்டல் ஓவரால் எக்ஸ்போர்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. அவங்கள ஷேர் இந்த குளோபல் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. இவ்வளோ சாங்ஷன், இவ்வளோ கெடுபடி இருந்தால் கூட மித்த கண்ட்ரீஸ்க்கெலாம் அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணி ஸ்டில் அந்த எக்ஸ்போர்ட்டை வந்து க்ரோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால நம்ம வந்து வேற கண்ட்ரிக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிடலாம் இன்ஸ்டெட் ஆஃப் அமெரிக்காவுக்குன்னு நினச்சா கூட அங்கே வந்து சைனா வந்து ஒரு த்ரெட்டாக இருப்பாங்க. அவங்களோட ப்ராடக்ட் வந்து நம்ம ப்ராடக்டோட சீப்பாக தான் இருக்கும். சரி, ஓகே, நம்ம வந்து யூகே அண்ட் யூரோப்பியன் யூனியன் இவங்களுக்கெல்லாம் நான் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சா கூட, ஏன்னா அவங்கக்கிட்ட வந்து யூகேவோட நம்ம ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டோம், யூரோப்பியன் யூனியனோட நம்ம நெகோஷியேட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ண முடியுமா இந்த ரீஜன்லாம் பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து சைனாவும் காம்படிட்டராக இருப்பாங்க, அமெரிக்காவும் ஒரு காம்படிட்டராக இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் கெமிக்கல்ஸ் கூட எடுத்துக்கோங்களேன், சைனா வந்து ஒரு பெரிய காம்படிட்டராக இருப்பாங்க. இல்லாட்ட டெக்ஸ்டைல் எடுத்தாலும் சைனா வந்து ஒரு பெரிய காம்படிட்டராக இருப்பாங்க. அண்டு யூரோப்பியன் யூனியன் வந்து it's not like America. America is a very large economy டெஃபினட்டாக, அண்டு க்ரோத்தும் இருக்குது, சம் அமௌண்ட் ஆஃப் க்ரோத்து இருக்குது. But European Union is almost dead. அங்கே வந்து ஒன்றும் பெரிய லெவலில் க்ரோத்து இல்லை. அதனால் அவங்க வந்து நம்ம ப்ராடக்டை வாங்குவாங்களாங்கிறது ஒரு பெரிய சந்தேகம் அப்படின்னு தான் சொல்லலாம். அதனால் எக்ஸ்போர்ட்டர்ஸ் வந்து அமெரிக்காலேருந்து யூரோப்பியன் யூனியனுக்கு இல்லாட்டி யூகேக்கு ஷிஃப்ட் பண்ணுனா கூட அவ்வளோ ஈஸி கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் முக்கியமானது இந்த தருணத்தில் என்ன வேணும் அப்படின்னா ரெண்டு திங். ஒன்று வந்து இந்தியன் கவர்மெண்ட்டு நிறைய சப்போர்ட் பண்ணும். அப்போ தான் இந்த எக்ஸ்போர்ட்டர்ஸ்லாம் அவங்க ப்ராப்ளத்துலேருந்து மீண்டு வருவாங்க. இன்னொன்று, நான் அஸ் அ இன்வெஸ்டர் நம்ம இதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி இந்தந்த செக்டார்ஸ்லாம் இல்லாட்ட இந்தந்த கம்பெனிஸில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணாமல் இருக்கிறது இப்போதைக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஃபர்தராக இன்வெஸ்ட் பண்ணாமல் இருக்கிறது பெட்டர் அப்படின்னு. அவங்க எப்படி பண்ண போகிறாங்க, எப்படி Q2 அவங்களோட ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குது, தென் Q3யில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அப்புறமேல் தான் இந்த கம்பெனிலலாம் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டை எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ கவர்மெண்ட் என்ன மாதிரி சப்போர்ட் பண்ண போகிறாங்க, தென் வந்து எப்படி இந்த கம்பெனி ரியாக்ட் பண்ண போகிறாங்க, இது ரெண்டையும் தான் நம்ம பார்க்கணும். அப்புறமேலு தான் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை எடுக்கணும். So next important news of the day அப்படின்னா, இப்போ பாருங்கள், மூணு டூ வீலர் கம்பெனிஸ் வந்து ரிசல்ட்ஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. Hero motor corp, then Bajaj auto, தென் வந்து டிவிஎஸ் மோட்டார்ஸ். அண்டு அது வந்து குயிக்காக பார்த்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா என்ன தெரியுதுன்னா, தோ க்ரோத் வந்து ட்ரெமெண்டஸாக இல்லைன்னா கூட இவங்க வந்து இந்த ட்ரம்ப் டாரிஃப் அதுலலாம் அஃபெக்ட் ஆகலை. இவங்களோட எக்ஸ்போர்ட் மார்க்கெட் கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. அதுலேயும் க்ரோத் இருக்குது. எல்லாருமே எக்ஸ்போர்ட் நல்லா பண்ணுறாங்க. அண்டு எங்கே எக்ஸ்போர்ட் ஜாஸ்தி இருக்குன்னா, த ஆஃப்ரிக்கா, த லாட்டின் அமெரிக்கா, இந்த மாதிரி கண்ட்ரீஸில் நல்லா இருக்குது. ஆனால் மோஸ்ட் ஆஃப் the parameters பார்த்தீங்கன்னா யார் வந்து ஜெயிச்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஆட்டோ. ஏன்னா அவங்களுக்கு ஒரு யூனிக் திங் இருக்குது. என்ன அப்படின்னா, அவங்களுடைய டெட் ஃப்ரீ கம்பெனி. அதனாலேயே இவங்க சொல்லலாம், இவங்க வந்து ஃபார் பெட்டராக பண்ணுவாங்க, இவங்களோட நெட் ப்ராஃபிட் வந்து மச் பெட்டராக இருக்கும் அப்படின்னு. ஆனால் ஸ்டில் லீடர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, வால்யூம் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா தென் ஹீரோ மோட்டார் கார்ப் தான். அவங்க வந்து லீடர் தான் இந்த ஃபீல்டில் அப்படின்னு சொல்லலாம். டிவிஎஸ் மோட்டர் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து செகண்ட் பெஸ்ட்டு இந்த ரெவன்யூ வைஸ் அப்படின்னு சொல்லலாம். பட் ஆனால் எல்லாருமே அந்த இபிட்டா மார்ஜினாக இருக்கட்டும், இல்லாட்ட அந்த நெட் ப்ராஃபிட்டாக இருக்கட்டும், ஃபார் லோவர் தென் பஜாஜ் அப்படின்னு சொல்லலாம். வால்யூம் ஆஃப் பிஸ்னஸில் வந்து அண்ட் ஹீரோ மோட்டர் தான் நம்பர் 1, மித்தவங்களாம் க்ளோஸாக பின்னாடி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ ரியலைசேஷனில் பார்த்தீங்கன்னா the best realisation வந்து பஜாஜ் ஆட்டோவுக்கு போய் சேருது. ஏன்னா அவங்க தான் 1,13,000 இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய செல்லிங் அந்த மினிமம் இதே பார்த்தீங்கன்னா 125 cc. But இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 100 ccயில் தான் இருக்காங்க. யார் ஹீரோ மோட்டர் காப்பாக இருக்கட்டும், இல்லாட்டா டிவிஎஸ்ஸாக இருக்கட்டும். அதனால் இவங்களுடைய சேல்ஸோட ஆவரேஜ் வேல்யூ பார்த்தீங்கன்னா ஃபார் லோவர் தேன் பஜாஜ் ஆட்டோ. இதனாலேயே சொல்லலாம் நம்ம வந்து பஜாஜ் ஆட்டோ ஏன் வந்து நல்லா ப்ராஃபிட் ஏர்ன் பண்ண முடியுது அப்படின்ட்டு. இவங்களோட எபிட்டா பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கன்சிஸ்டண்ட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க, நியர் அபவுட் 20. இந்த தடவை 19.7, போன தடவை 20.3 இருந்தது. மித்தவங்களாம் ஃபார் லெஸ் அப்படின்னு சொல்லணும். இப்போ டிவிஎஸ் எடுத்திங்கன்னா 12.5, இவங்க வந்து ஹீரோ வந்து 14.4. அதனால் பர்ஃபார்மன்ஸ் வைஸாக மெனி பேராமீட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஆட்டோ தான் ஃபார் பெட்டராக இருக்காங்க. அவங்களுடைய பிஇ ரேஷியோ கூட ஒன்லி 22 தான் இருக்குது, compare to TVS which around 29 கிட்ட இருக்குது. ஸோ நிறைய பேராமீட்டர்ஸில் பஜாஜ் பீட் பண்ணுறனால அண்ட் மொரோவர் இவங்க வந்து இந்த ட்ரம்ப் டாரிஃப்லாம் மாட்டிக்காதனாலையும், தோ இவங்களுடைய கேடிஎம் பைக் பாருங்கள், இப்போ ரீசெண்டாக கூட அதில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அண்டு அதில் வந்து ஒரு நியர்லி 1% வந்து அமெரிக்காவில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. அது வந்து அஃப்கோர்ஸ் இங்கிலாந்துலேருந்து போகுது. அது வந்து இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட் ஆகிறதில்ல. அதனால ஸோ இந்த 50% டேரிஃப் வந்து அவங்களுக்கு வராது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். பட் ஆனால் இந்த மாதிரி கம்பெனிஸை நம்ம பார்க்கலாம். ஏன்னா இவங்க வந்து ட்ரம்ப் டேரிஃபில் அஃபெக்ட் ஆக போகிறதில்ல. அண்ட் மொரோவர் அதர் ரீசன்ஸ்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரூரல் டிமாண்ட் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, அர்பன் டிமாண்ட் கேட்சப் ஆகணும். ஆனால் ஒன் மோர் திங் என்னென்னா, த மான்சூன் இந்த வருஷம் நல்லா இருக்குது. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர். ஏன் வந்து சேல்ஸ் நிறைய ஆகுது இந்த ரூரல் ஏரியாஸ் அப்படின்னா, அங்கே இருக்க மக்கள்கிட்ட நிறைய காசு இருக்குது. ஏன்னா இன்ஃப்ளேஷன் கூட ஸ்லோவாக குறைஞ்சிட்டு இருக்கனால அதுவும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் எல்லாத்துக்குமே. இந்த மாதிரி பைக் வாங்குறவங்கன்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைஞ்சிட்டே வந்துட்டுருக்கு. ஃபர்தராக 2 டைம்ஸ் வந்து குறையும் இந்த இயர் எண்டுக்குள்ளே அப்படிங்கிற ரிப்போர்ட்டும் இருக்குது. அதனால வந்து இந்த ஆட்டோ இண்டஸ்ட்ரி வந்து எஸ்பெஷலி இந்த 2 வீலர்ஸ் வந்து நல்லா பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு ரிஸ்க் ஃபேக்டர் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த அத்தனை கம்பெனிஸுமே எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் இருக்காங்க. இதில் வந்து டிவிஎஸ் தான் நம்பர் 1 அப்படின்னு சொல்லலாம் அமங் the 3. And ஆனால் இவங்களுக்கு ஒரு த்ரெட் இருக்குது. ஏன்னா அந்த மேக்னெட், அந்த பர்மனன்ட் மேக்னெட் ஃபார் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸில் ஃபிக்ஸ் பண்ணும் பாருங்க, அது வந்து இன்னும் வந்து சைனா வந்து இந்தியாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதா ஒத்துக்கல. ஆனால் பிரைம் மினிஸ்டர் மீட் பண்ண போகிறாரு சைனீஸ் லீடரை, என்ன ஆக போகுது அப்படின்ட்டு நம்ம எல்லாம் அவளோட எதிர்பார்த்துட்ருக்கோம். அதில் ஏதாவது ஒரு கிளியரன்ஸ் கிடச்சுன்னா மேபி இந்த இவி வெஹிக்கிளோட சேல்ஸும் முந்தி இருந்த குவார்டர் மாதிரி இருக்கலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். பட் பார்ப்போம், அதுக்கு இன்னும் டைம் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும் நம்ம. ஸோ இவி வெஹிக்கிளோட சேல்ஸ் வந்து அத்தனை பேருக்கும் பாதிக்கப்படும் in this quarter and beyond அப்படின்னு சொல்லலாம். ஸ்டில் வந்து இவங்க ஆல்டர்னேட் கண்டுபிடிக்கிற வரைக்கும், இல்லாட்ட சைனாலேருந்து அந்த இம்போர்ட் வர வரைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ வித் this வந்து இந்த அனாலிசிஸ் ஆஃப் the 3 auto companies முடிஞ்சிருச்சு. அண்டு இன்னொரு என்ன இம்பார்ட்டன்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, த AU small bank. நான் கூட இந்த ரீசெண்டாக சொல்லியிருந்தேன், அமங் the banks பார்த்தோம்னா நிறைய நெகட்டிவ்ஸ் இருக்குது. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைஞ்சிட்டே இருக்கும்போது இவங்களுடைய நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் குறையும். அண்டு தோ அசட் குவாலிட்டி எல்லா பேங்க்குக்கும் நல்லா இருந்தால் கூட, ஆர் இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சால் கூட, பட் இந்த நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் குறையிறப்ப அதே சமயத்தில் காசா ரேஷியோவும் எல்லா பேங்க்குக்கும் குறைய ஆரம்பிச்சிருச்சு. அண்டு இப்போதைக்கு இவங்க வந்து மோஸ்ட் ஆஃப் the banks எங்கேருந்து பணம் சம்பாரிச்சிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய அதர் இன்கம்ல தான் வருது. There is treasury operation. இப்போ வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைஞ்சிட்டே இருக்கும்போது பாண்ட் ப்ரைஸஸ்லாம் மேலே போகும். அதனால் இவங்க வந்து த பாண்ட் ஃபார் சேல் இல்லை the bond for the trading அப்படின்னு வச்சுருப்பாங்க நிறைய பாண்ட்ஸு. அதை வந்து இவங்க விற்று கூட நிறைய பணம் ஏர்ன் பண்ணிட்டு இருக்கலாம். அதனால் இந்த ட்ரெஷரி ஆப்ரேஷன் வந்து ஓட இன்கம் வந்து கன்சிஸ்டண்ட்டாக இருக்குமா இன் ஃபியூச்சரில் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம அதை வந்து சொல்ல முடியாது. ஸோ அதனால வந்து இந்த நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் இந்த Q2ல குறையிறதுக்கு சான்சஸ் ஜாஸ்தி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் கூட இந்த AU small bank அவங்க வந்து கன்சிஸ்டண்ட்டாக பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க குவார்டர் ஆஃப்டர் குவார்டர். அண்டு இப்போ RBI சொல்கிற மோஸ்ட் ஆஃப் the conditions வந்து இவங்க ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஸ்மால் பேங்க் ஃபைனான்ஸ் பேங்க்னு சொல்லும்போது நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் உண்டு. அவங்க எப்படி லென் பண்ணணும், எங்கே லென் பண்ணணும், யாருக்காக லென் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஆனால் யூனிவர்சல் பேங்கிங் வர்றப்ப தோ இந்த ரெகுலேட்டரி இதில் லைக் CRR இல்லாட்ட SLR அதுலெல்லாம் விலக்கு கொடுக்க மாட்டாங்க. பட் அதெல்லாம் அப்படியே தான் இருக்க போகுது. ஆனால் எங்கே இது இருக்குன்னா அவங்க யாருக்கு எவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்கணுங்கிறத அந்த பேங்க்கே டிசைட் பண்ணலாம். அந்த கிரெடிட் வர்த்தினஸ் ஆஃப் the பாரோவரை பேஸ் பண்ணியே அவங்க டிசைட் பண்ணலாம். பட் ஆனால் அவங்க நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குது. அந்த கண்டிஷன்ஸ்லாம் இவங்க தான் ஃபுல்ஃபில் பண்ணுவாங்க போல இருக்குது. There is at least 5 years of operation complete ஆகிருக்கணும் as a small finance bank. இவங்க குவாலிஃபை பண்ணிட்டாங்க. 1000 க்ரோர் நெட்வொர்த்தாவது இருக்கணும், அதுலேயும் இவங்க குவாலிஃபை ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். அப்புறமேல வந்து 500 க்ரோர் அவங்களுடைய ஓட்டிங் கேபிட்டல் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இந்த பேங்க்ல இருக்குது. இவங்களுடைய GNPA பார்த்தீங்கன்னா லெஸ் தென் 3% இருக்கணும். ஆனால் NNPA வந்து லெஸ் தென் 1% இருக்கணும் அப்படின்னு இந்த லாஸ்ட் 2 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் இவங்க வந்து ஃபுல்ஃபில் பண்ண முடிஞ்சிருக்கு. ஸோ அதனால வந்து இவங்களுக்கு வந்து யூனிவர்சல் பேங்கிங் லைசன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு கூட எதிர்பார்க்கலாம். இதுதான் ஆஃப்டர் எ லாங் டைம் வந்து RBI வந்து லைசன்ஸ் கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். RBI வந்து இதுக்கு முன்னாடி ஒரு மைக்ரோ ஃபைனான்சிங் லெண்டிங் ஃபைனான்ஸ் கம்பெனிக்கு டைரக்டாக வந்து யூனிவர்சல் லைசன்ஸ் கொடுத்தாங்க. அது என்ன அப்படின்னா பந்தன் பேங்க்கு. ஆனால் வந்து அந்த பந்தன் பேங்க் வந்து நிறைய ப்ராப்ளமில் போய் மாட்டுச்சு, எஸ்பெஷலி அந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் லெண்டிங்னால. ஸோ அந்த ப்ரொமோட்டர் கூட rather you can say forced to resign அப்படின்னு கூட சொல்லலாம். பட் நியூ லீடர்ஸ்லாம் வந்துட்டாங்க. பந்தன் பேங்க்கு, AU small பேங்க்கு எப்படி இந்த டஃப் சுச்சுவேஷனை மேனேஜ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். எனிவோ இது வந்து ஒரு குட் நியூஸ் தான். ஏன் அப்படின்னா யூனிவர்சல் பேங்கிங் லைசன்ஸ் வச்சுருக்கவங்க அவங்க வந்து யாருக்கு வேணால் லெண்ட் பண்ணலாம். பட் ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்கில் நீங்கள் வந்து 75% ஆஃப் the loan வந்து 25 லேக்ஸுக்கு மேலே எக்ஸீட் ஆகக்கூடாதுன்ற அந்த கண்டிஷன் வேறு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து அப்ளிகபிள் ஆகாது ஃபார் யூனிவர்சல் பேங்கிங். ஸோ பார்ப்போம் என்ன பண்ண போகிறாங்க இவங்க அப்படின்ட்டு. இந்த லைசன்ஸ் வந்து இந்த பேங்க்குக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இல்லையா அப்படிங்கிறத அட்லீஸ்ட் நெக்ஸ்ட் 5 இயர்ஸ் கழித்து தான் நம்ம கரெக்டாக சொல்ல முடியும். அண்ட் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ இதில் வந்து நிறைய நான் ஷேர்ஸை பற்றி நான் பேசியிருக்கேன். இது அத்தனையுமே information and education purpose and not a stock recommendation அப்படின்னு தான் சொல்லணும். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.